தமிழில் சிறந்து, தமிழால் வளர்ந்து, தமிழால் உயர்ந்து, தமிழை உயர்த்தும் இங்கு வந்திருக்கும் தமிழ் சான்றோர்கள் மற்றும் தமிழில் பிறந்து, தமிழால் இணைந்து, தமிழால் மகிழ்ந்து, தமிழை போற்றும் தமிழ் சொந்தங்கள், உங்கள் அனைவரையும் கேலக்ஸி சார்பாக வணங்கி மகிழ்ச்சி பொங்க விழாவை தொடங்குவது மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழ் உண்டு, தமிழ் மக்கள் உண்டு, இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. இது வந்து பாவேந்தர் அவர்கள் எழுதிய ஒரு பாடல்ல இருந்து வர வரி. எவ்வளவு பொருத்தமான வரி இந்த விழாவிற்கு அப்படின்றத பார்த்தோம்னா, நம் தமிழ் அன்னைக்கு நல்ல தொண்டு செய்யற வகையில 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 18ஆம் நாள் அறிவும் சிந்தனையும் உங்கள் வாசலை தேடி என்ற மேன்மையான நோக்கத்தோடு திரு பாலாஜி பாஸ்கரன் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் நமது கேலக்ஸி பதிப்பகம். இந்த 3 ஆண்டுகள்ல 1 இல்ல 2 இல்ல 65க்கும் மேற்பட்ட புத்தகங்களை பல பிரிவுகளில் வெளியிட்டு சாதனை படைத்திருக்கிறார். பதிப்பகம் மட்டுமல்லாது அண்ணா சொன்ன மாதிரி கேலக்ஸி கலை இலக்கிய குழுமம், மாதாந்திர விண்மீன் மின்னிதழ், மாதாந்திர கதை போமா கூட்டம், கதை பேசலாம் வாங்க, நாள் ஒரு புத்தகம், நாள் ஒரு கட்டுரை, நாள் ஒரு சிறுகதைன்னு 300க்கும் மேற்பட்ட யூடியூப் பதிவுகள், நம்ம இப்படி பல பரிமாணங்கள்ல இங்க இருக்கிற நம் தமிழ் சொந்தங்கள் அனைவரோட வாழ்விலும் வாசிப்பின் ஆர்வத்தையும் கற்றலின் சுவையும் இவை எல்லாத்திற்கும் முக்கியமாக மேலாக நம் உயிரையும் உணர்வையும் வளர்க்கும் தமிழை அடுத்து அடுத்து வேற என்ன வேற என்ன என்று இன்னும் பல படைப்புகளை பல பரிமாணங்களில் நமக்காக சுரண்டு வழங்க ஓடிக்கொண்டே இருக்கிறார். இந்த ஓட்டத்துல பல மைல்கற்களை தாண்டி அடுத்த ஒரு மைல்கல்ல இன்று தாண்டும் நாள் இது கேலக்சியின் 70வது புத்தக வெளியீட்டு விழா. பிளாட்டினம் ஜூப்ளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இது பிளாட்டினம் வெளியீடு என்று கூட நம்ம சொல்லலாம். இதில் முத்தாய்ப்பான இன்னொரு விஷயம் என்ன என்றால், கேலக்சியோட முதல் வெளியீடு வந்து காப்பியக்கோ ஐயா அவர்களுடைய மைவண்ணன் ராமகாவியம். இன்று இந்த பிளாட்டினம் வெளியீட்டுல கேலக்சியோட 70வது புத்தக வெளியீடும் ஐயா காப்பியக்கோ அவர்கள் எழுதிய இம்மை துறக்கம் எழில் மிகு துபை என்ற நூல். இத்தகைய மேன்மை பொருந்திய விழாவிற்கு உங்கள் அனைவரையும் உளமாற வரவேற்க கேலக்ஸி கலை இலக்கிய குழுமத்தின் மூத்தவர், தமிழ் ஆர்வலர், கொடைநாயகர், இன்று இந்த விழா சிறப்பிக்க காரணமாக இருந்தவர், இந்த புத்தகம் வர உறுதுணையாக இருந்த அல்ரீம் குழுமத்தின் மேலாண்மை இயக்குனர் ஐயா திரு சையத் அபுதாகிர் அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.